தையிட்டு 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 வடக்கு கிழக்கம்.
சட்ட விரோதமான முறையில் கட்டப்பட்ட இந்த கட்டடம் யார் இதற்கு அனுமதி கொடுத்தார்கள்?
தென்னிலங்கையில் பல நூற்றுக்கணக்கான விகாரைகள் நீர்ப்பாசன விடயங்களுக்காகவும் பெருந்தெருக்கள் அபிவிருத்திகளுக்காகவும் இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றது.
வடக்கையும் கிழக்கையும் இணைக்கிற கிராமம் கொக்குழாய். தொண்ணூறு கோடியில் விகாரம் கட்டுப்படுது. அதில் என்னுடைய கூட்டண கணக்கெல்லாம் கட்டு
நிலம் இந்த மண் இந்த மண் இந்த மண் தையிட்டி தமிழர் சொத்து தையிட்டி தமிழர் சொத்து தைய
வடக்கு கிழக்கம்.
நேரம் அர்ஜுனா போல ஆட்கள் வந்து தங்கட தங்கட குரோதமான பிரச்சனை கொண்டு நேரத்தை ஒழுங்கி விட்டார்.
ஊடகத்தை நீங்க உள்ளுக்கு விடுவீங்களா விட மாட்டீங்களா? ஊடக அடக்குமுறையை நீங்க ஒடுக்குறீங்களா? ஊடகத்தை தான் கேட்கிறோம்.
அவங்க அவங்கள பூசை இருக்கு, பூசை முடியத்தான்
நாங்க ஊடகமாப்பா, அவங்க
யாரையும் விட வேண்டாம். ஏன்னா அவங்க கோயில் அவங்களோட நிர்வாகம் ஒன்று தானே, அவங்க விட மாட்டேங்க.
என்ன ஆர்டர் என்ன ஆர்டர் என்ன போலீஸ் மாதிரி பேர்
நிக்கிறேன் சார்.
விரும்புற மக்களை இது கயேந்திரகுமார் எம்பி ரெண்டு தடுக்கிறாருன்னு சொன்னவர். இப்போ ஒரு தடுக்கல, நாங்க வேற விரும்புறோம்.
மக்கள் வந்து காணிக்கிறோம் வந்து விடுங்க உள்ள போ.
உங்களுக்கு ஜனநாயகத்தினுடைய ஒரு தூணாக இந்த அடையாள அட்டையை தந்திருந்தா உங்களை உள்ளுக்கு போக விட இல்லையா நிர்வாகம் என்று சொல்லிக்கொண்டு நெல்லியடியினுடைய இந்த ஓஐசி இதுல இருக்கிறார். அவருக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை போலீஸ் நிலையங்களுக்கு இருக்கிற அந்த சட்டத்தை அவர் தனக்கு கையில பாவிக்கிறார். கையில் எடுத்து உங்களை அனுமதிக்க முடியாத இடத்துல தான் இந்த மக்கள் நின்று போராடுறோம்.
உண்மையிலேயே இந்த விஷயம் ஒரு அப்பட்டமான கலாசார படையெடுப்பு என்றுதான் கூறுவேன். புத்தரை வைத்து இவர்கள் நிலங்களை ஆக்கிரமித்து அந்த சிங்கள ஆதிக்க மன உணர்வை இவர்கள் விதைக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த உயர் பாதுகாப்பு வலயத்திலே விடுவிக்கப்படாமல் இன்னும் இருபத்தி ரெண்டு பெரிய ஆலயங்களும் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சிறிய ஆலயங்களும் உள்ளன. மக்கள் தங்கள் குலதெய்வங்களை வழிப வழிபட விடாமல் அவர்களை தடுத்து அவர்களை இன்னும் அகதிகளாக ஏதிலிகளாக இருக்கச் செய்து அதே நேரத்தில் தங்கள் சமய புத்தரை நிறுவி இராணுவ பாதுகாப்புடன் அவர்கள் முன்னெடுத்து வருகிற இந்த ஆக்கிரமிப்பை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு அரசின் ஆட்சியிலே மக்களுக்கு தீர்வு கிடைக்கும், விடிவு கிடைக்கும். இந்த சட்டவிரோத விகாரியை கட்டியதன் மூலம் காணி உரிமையாளர் பாதிக்கப்படுகிறார். இந்த விடயங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் என்று நம்பினோம். ஆனால் இந்த அனுரா அரசும் அதே பழைய மொந்தையில் புதிய கள் என்ற மாதிரி இந்த விகாரையை அவர்கள் பேணி வருகிறார்கள். அதை அவர்கள் அரச பிரகடனம் செய்து உறுதிப்படுத்த இருக்கிறார்கள் என்ற செய்தி நமக்கு கவலை தருகிறது. இதை இந்து சமயத்தவர்களாகிய நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த பகுதி பூர்வீகமான ஆலயங்களை கொண்ட பகுதி. என்னுடைய தந்தையாரும் சிறிய தந்தையாரும் இந்த பிரதேசங்களில் குருவானவர்களாக பணியாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஆலயங்களை சிறப்பாக வழிநடத்தி இருந்தார்கள். இன்றைக்கு அந்த ஆலயங்களுக்கு செல்ல முடியாது, மக்களும் தெருவிலே நிற்கிறோம். இதை இந்த அரசு கவனத்தில் எடுத்து இந்த மக்களின் வழிபாட்டு உரிமையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டத்துக்கு முரணான இந்த விகாரை அகற்றப்பட்டு இந்த தையிட்டினுடைய இந்த நிலத்திற்கு உரிமையான மக்களிடம் அந்த நிலம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த ஆக்கிரமிப்புகளை நாங்கள் தொடர்ந்தும் அங்கீகரிக்க முடியாது. இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு நாங்கள் பயப்பட முடியாது. அனுரவின் அரசும் தொடர்ச்சியாக இந்த ஆக்கிரமிப்பிற்கு தனது ஆதரவு போக்கை வழங்கி கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவற்றுக்கு எதிராக இங்கு ஒரு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீண்ட காலமாக மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் பூரணமான எங்களுடைய ஆதரவை வழங்குகின்றோம். அது மட்டுமல்ல, இன்று இந்த விகாரையினுடைய அகற்றம் தொடர்பாக பலரும் பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஒரு விடயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஒரு விகாரையை அகற்ற முடியாது, விகாரை கட்டுப்பட்டு விட்டது என்றெல்லாம் பலர் கூறுகின்றார்கள். ஆனால் தென்னிலங்கையில் பல நூற்றுக்கணக்கான விகாரைகள் நீர்ப்பாசன விடயங்களுக்காகவும் பெருந்தெருக்கள் அபிவிருத்திகளுக்காகவும் இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய ஆதாரத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். பல நூற்றுக்கணக்கான விகாரைகள் உட்பட தொல்பொருள் சின்னங்களாக இருந்த நாற்பத்தொன்பது சின்னங்களும் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக அளிக்கப்பட்டுள்ளது. ஒரு கொடுவத்த என்ற இடத்திலே நிர்மாணிக்கப்பட்ட சட்டமுறை சட்டத்துக்கு விரோதமான விகாரை விகாரை வீதி அதிகார சபையினுடைய வழக்கினால் சட்டவிரோதமான விகாரை என்று நிறுவப்பட்டிருக்கின்றது. எனவே சட்டவிரோதமான விகாரைகள் அல்லது அபிவிருத்திக்கென விகாரைகள் இலங்கையில் உடைக்கப்பட்டிருக்கின்றது, அகற்றப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கு ஒரு நீதி, இங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு நீதி என்றால் இதனுடைய வெளிப்பாடு என்னவென்றால் சிங்கள பேரினவாதத்தினுடைய ஆக்கிரமிப்பு போக்கும், தமிழருக்கு எந்த ஒரு இடத்தை இடத்தையும் விட்டுக் கொடுக்கக்கூடாது என்ற நிலைமையும், தமிழ் மக்கள் எந்த ஒரு இடத்திலுமே தங்களுடைய இடங்களில் பூரண இன சுதந்திரத்துடன் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்ற ஒரே சிந்தனையில் தான் இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் திருகோணமலையில் பிறந்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையில் திருகோணமலை மண்ணின் மண் உங்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு சிறிய சிறிய விகாரைகள் வந்து பின்னர் அது குடியேற்றங்களாக மாற்றப்பட்டு அங்கு இன்று தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என்று மூன்று இனமும் சரிசமனாக வாழ்கின்றார்கள். அந்த யுத்த காலத்திலே எங்களால் அதனை எதிர்த்து சரியான முறையிலே போராட்டங்களை நிகழ்த்த முடியவில்லை. சேருவில என்ற கிராமம் அனுராதபுரத்தில் இருக்கின்ற சிங்கள மக்களை கொண்டு புதிதாக உருவாக்கப்பட்டது. இதனால் என்ன விளைவென்றால் இலங்கையை பொறுத்தவரையில் மாவட்டத்திற்கு மாவட்டம்தான் சகல விடயங்களும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக அனுமதி உட்பட பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைத்துமே மாவட்டங்களுக்கு என்று வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. மாவட்டத்தினுடைய இனப்பரம்பலை சிதைக்கும் பொழுது எங்களுடைய உரிமைகளை நாங்கள் முற்றாக இழக்கின்றோம். இந்த இலங்கையிலே எங்களுக்கென்று இருக்கின்ற தாயக பிரதேசம் என்பது மிகச் சிறிய பரப்பு. அந்த பரப்பில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனுள் புகுந்து இனப்பரம்பலை குலைக்க நினைக்கின்ற செயற்பாடுகள், இனப்பரம்பலை சிதைக்க நினைக்கின்ற செயற்பாடுகள், ஏற்கனவே நீதி கேட்கின்ற பொறிமுறையில் எந்தவித நீதியும் வழங்கப்படாமல் தொடர்ச்சியாக நாங்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக மேலும் மேலும் சட்டத்தால் கூட எங்களை காப்பாற்ற முடியாத நிலையை நாங்கள் தையிட்டியில் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதனை ஒரு நாட்டில் இருக்கின்ற சட்டம் கூட காப்பாற்ற முடியாத நிலையில் இருக்குமாக இருந்தால் அவனை விட உரிமையற்ற மனிதன் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. எனவே இந்த பிரதேசத்திலே இந்த காணிகளை தொலைத்துவிட்டு நிற்கின்றவர்கள் உரிமையற்றவர்களாக நாங்கள் பார்க்கின்றோம். உரிமையற்றவர்களுக்காக யாராக இருந்தாலும் நிச்சயமாக குரல் கொடுக்க வேண்டும். எங்களுடைய குரல் அவர்களுக்காக ஓங்கி ஒலிக்க வேண்டும்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் கடந்த பல வருடங்களாக யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக குடியாக நான் வாழ்ந்து வருகிறேன் தமிழ் மக்களோடு. இந்த தையிட்டியில் கட்டப்பட்ட அந்த சட்டவிரோதமான இந்த கட்டடம், இந்த அனுமதியற்ற இந்த கட்டடம் உண்மையில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான இடம் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த சட்ட விரோதமான முறையில் கட்டப்பட்ட இந்த கட்டடம் யார் இதற்கு அனுமதி கொடுத்தார்கள்? இதே போன்று வேறு இடங்களில், வேறு சிங்கள பகுதிகளில் இப்படியான ஒரு தமிழ் மக்களுக்கு சொந்தமான இடங்களில் தமிழ் ஒரு சிங்களவர் தன்னுடைய தங்களுடைய கோயில்களை வந்து கட்டினால் சிங்கள மக்கள் விடுவார்களா? தமிழ் மக்கள் வந்து கட்டினால் விடுவார்களா என்ற ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். எனவே இந்த இப்படியான சாதாரணமாக ஒரு கட்டடம் கட்டுவதற்கு இந்த மாநகர சபையோ பிரதேச செயலகமோ அனுமதி கொடுத்து தான் கட்டுவார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு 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 விகாரையை கட்டியுள்ளார்கள் என்றால் இது ஒரு அநியாயமான ஒரு திட்டமிட்ட ஒரு செயல். எனவே இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இன்று நான் பத்திரிகையில் பார்த்தேன், நலிந்த திசாநாயக்க அமைச்சர் அவர்கள் பலஸ்தீனத்தில் காசா என்ற பகுதியை இஸ்ரேலியர்கள் அந்த நிலத்தை நிலத்தை அபகரித்த விடயத்தை வன்மையாக கண்டித்து இதற்காக பலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையை நான் பத்திரிகையில் பார்த்தேன். எனவே இந்த இந்த விடயத்தில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான இந்த காணியை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதில் நானும் ஒரு ஒரு தெளிவாக இந்த இருக்கிறேன் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த வள அந்த ஐயா, இந்த காணி வழங்க வேண்டும் என்றால் காணிக்கு மாற்றீடாக காணி வழங்க வேண்டும் பார்க்குறீங்களா?
மாற்று காணிக்கு மாற்று காணிகள் வழங்கி இந்த தமிழ் மக்களுடைய காணிகள் அவர்களுக்கே வழங்க வேண்டும் என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன்.
கிழக்கையும் கிழக்கையும் இணைக்கிற கிராமம் கொக்குழாய். கொக்குழாயில் பூர்வீகமாக வசித்து வர என்னுடைய பேர் ஜோகதாசன் ஜூட்னிமேலன், மனித உரிமை காவலர், ஊடகவியலாளர், சமூக சேவையாளராக மொழி நான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னுடைய மண்ணில் இன்றைக்கி கொக்குழாய் மகாவலியை கொண்டதே தமிழர் தாயத்தை தூண்டாடத்தான். கொக்குழாயில் வந்து நாலு பேருடைய காணியை அப்படி அடாத்தா பிடிச்சி பிரதேச சொந்தமான பாதையை உள்ளடக்கித்தான் தொண்ணூறு கோடியில் விகாரம் கட்டுப்படுது. அதில் என்னுடைய கூட்டணி காணிக்கெல்லாம் கட்டுப்படுது. மனித உரிமை ஆணைக்குழுக்கும் கடிதம் கொடுத்து இதற்கு தீர்வு இல்லை. அடுத்த மாதம் உண்ணாவிரதம் இருந்து ஜனாதிபதிக்கு ஒரு மகஜர் கொடுத்து போராட்டத்தை செய்ய போகிறோம். இந்த ஆதரவு எங்களுக்கு அங்கேயும் கிடைக்கணுன்றதுக்காக தான் இங்கே வந்து நான் உங்களுக்கு இஸ்லாம் தேச ரெண்டாம் கலிபான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருக்கு நீள பேர் உமரன் சொல்கிறது. அவருடைய காலத்தில் பெரிய இஸ்லாம் சாம்ராஜ்யத்துக்குள்ள ஆப்பிரிக்கா உட்பட்டிருந்தது, எகிப்தும் அதுக்குள்ள அந்த ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. அங்கே ஒரு ஜூத பெண், இஸ்லாம் என்றால் இஸ்லாம் மதம், அங்கே ஜூத பெண்ணுடைய காணி, குறிப்பிட்ட காணியை பள்ளிவாசல் கட்டுறதுக்கு ஒவ்வொரு நாடுகளில் அந்த ஜனாதிபதி கலிபான்னு சொல்கிறது அவர் நியமிச்சிருந்தது. அந்த பெண்ணோட காணி கேட்கிறார், சொல்கிறார் இது என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் மண், இந்த மண்ணை காணியை நான் தர மாட்டேன், எனக்கு இது காணி தேவை என்னோன்னு உனக்கு வேறு காசு தரலாம் வேறு காணி தரலாம்னு சொல்லி கதைச்சு பார்க்கணும். அதுக்கு அந்த யூத பெண்மணி ஒத்துக்கொள்ளையில் பைவோசா அடித்து அந்த காணியை பிடிச்சி பள்ளிவாசல் கட்டியாச்சு. அந்த பாதிக்கப்பட்ட ஜூத பெண்மணி அரபு தேசத்தில் போய் கழிப்பாட்ட முறையிடுறா, தனக்கு நடந்த அநீதியை அழுகிறா. உடனே ஆளுநரை கூப்பிட்டு கேட்குறா என்ன நடந்தாண்டு. சம்பவத்தை அறிஞ்சிட்டு சொல்கிறார், பள்ளியை உடைச்சிட்டு வீட்டை கட்டி கொடுங்க. ஒரு இஸ்லாம் தேசத்தில் வாழ்ந்த ஒரு யூத பெண்மணிக்கு ஒரு இஸ்லாம் தலைவன் வழங்கிய தீர்ப்பு முன்னுதாரணமாக இருக்குது. அப்போ சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விகாரையை உடைக்கிறதுல எந்த வித இதுவும் இல்லை, உடைக்கலாம். இன்றைய பாருங்க, தம்புள்ளையில் முப்பது வருஷமாக இருந்த அம்மன் கோயிலை பிக்குமார் சில பௌத்த பேரினவாதிகள் சேர்ந்து உடை உடைச்சு உடைச்ச சம்பவங்கள் எல்லாம் இருக்குது. இன்றைக்கு எங்கட மேதகுவால அடித்து திரத்தப்பட்ட உலக மூன்றாவது வல்லரசு மூன்று நாலு வருஷம் ஈழத்தில் வந்து இருந்து அவ்வளவு இந்துக்கள், லட்சக்கணக்கான இந்திய இராணுவம் இருந்தது. இருந்த இடங்கள்ல ஒரு பௌத்த ஒரு இந்து கோயில் கட்டையில் இன்றைய தெரியும், மாவட்ட செயலாளர் ஒரு அறைக்குள்ள, நாங்கள் வீடாண்டா எங்கட ஒரு அறைக்குள்ள, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒப்பிஸ்லான் இருக்கும். இந்த மண்ணில் இருக்கிற நேவி ஆர்மி த தரப்பட போலீஸ் எல்லாம் இன்றைக்கு ஒரு நாளைக்கு இந்த தாயத்தை விட்டு அகற்றப்பட வேண்டியாகலாம். அவையில கும்பிடணுமெண்டா ஒப்பிசுக்குள்ள படத்தை வச்சு கும்பிட்டு வெளியேற வெளியேறுங்க. அதை விட்டுட்டு கண்ட கண்ட இடங்கள்ல விகாரையை கட்டி இன நல்லிணத்துக்கு விரோதமாக செயற்பட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கு இந்த அரசும் எங்களோட மக்கள் எல்லாம் அடித்து விரட்டப்படும். நான் நீதியை தான் கேட்கிறோம்.
எமது காணிகள் எமக்கு வேண்டும். சட்டவிரோதமான விகாரை உடனடியாக அகற்றப்பட வேண்டும்.
மக்கள் சொத்து, மக்கள் சொத்து, மக்கள் சொத்து, தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரையை
வலிவடக்கிலே இந்த தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சனைகள் பல காலங்களாக பலர் போராடி இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த போராட்டம் ஒரு மக்கள் போராட்டமாக மாறி இருக்கிறது.
கொஞ்ச தூரம் போனால் இவைக்கு காணி ஒன்று இருக்குது, விகாரைக்குரிய காணி. அதுவும் சீமெண்ட் ஃபேக்டரியில வேலை செய்த சிங்களாக்களுக்காக ஒரு சிறிய ஒரு விகாரை. ஒவ்வொரு ஒரு சமயமும் தங்களுக்கு ஏற்ற ஒரு ஆலயத்தை அமைப்பது போல இவை இருந்தவ. ஆனால் இது தனியாற்ற காணி. இந்த தனியாற்ற காணியில இவ மக்கள் குடியேற முன்னுக்கு வைபோஸாக தாங்கள் இந்த விகாரையை கட்டியிருக்கிறோம். எங்களுக்கு இப்போ தேவை எங்கட மக்கள் என்ற காணியை மக்களுக்கு வழங்க வேணுமென்று ஜனாதிபதி இங்கே குருநகர் கூட்டத்துக்கும் வந்து சொல்லியிருக்கிறார், மக்களுக்குரிய காணி மக்களுக்கு வழங்குவோம். பிறகு எலெக்ஷன் முடிய இப்போ வல்வெட்டித்துறையில் வந்து சொல்லி இருக்கிறார் மக்கள் காணி. அதே நேரம் அபிவிருத்தி கூட்டம் நடக்க நாங்கள் கதைக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்த சில சில ஒரு சில புத்திஜீவிகள் தாங்கள் கொண்டு வந்து தங்களோட குடும்ப பிரச்சனையை எங்களை கொண்டு வந்து எங்களுக்கு நேரம் இல்லாமல் போயிட்டுது. நாங்கள் ஜனாதிபதியோட நேரம் கதைக்கிறதுக்கு இந்த நண்பர் மைக் எடுத்துட்டார் கதைக்கிறதுக்கு. ஆனால் அந்த நேரம் அர்ஜுனா போல ஆட்கள் வந்து தங்கட தங்கட குரோதமான பிரச்சனையை கொண்டு நேரத்தை ஒழுங்கி விட்டார். எங்களுக்கு தேவை எங்கட மக்களின் காணி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.
ஆரம்பத்தில இருந்து நம்மிடம் கேட்டுக்கொண்டது வந்து அரசியல் கட்சிகள் என்ற வகையிலேயும் சமூக மட்டத்தில் வந்து கணிசமான ஒரு கருத்துவாக்கத்தை செய்யக்கூடிய தரப்புகள் என்ற வகையிலேயும் தங்களுடைய இந்த காணியை எப்படி இருந்தாலும் தங்களிடம் திரும்பி வழங்குறதுக்குரிய அழுத்தங்களை செலுத்தி அரசியல் ரீதியாகவும் வேறு வேறு குணங்களையும் வந்து செயல்பட சொல்லி எங்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தோம். அந்த வகையில வந்து நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை ஆரம்பிக்கப்பட்ட உடனேயே நாங்கள் இந்த விடயங்களை வந்து அந்தந்த இடங்களில் குறிப்பாக வந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் வந்து நாங்கள் இந்த விடயங்களை சொல்லி அதுக்குரிய வகையில வந்து தடைகளை ஏற்படுத்தியும் இராணுவம் அந்த சட்டங்களை முற்றுமுழுதாக மீறி விதிமுறைகளை மீறி இந்த விகாரை கட்டி முடித்தார்கள். அந்த வகையிலே இந்த விகாரை கட்டப்பட்டதுக்கு பிற்பாடு இந்த உரிமையாளர்களுடைய திரும்பவும் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இந்த போராட்டங்களை வந்து செய்து கொண்டு வருகிறோம். அதுக்கு பிரதான காரணம் ரெண்டு. ஒன்று, இந்த விஹாரைக்கு வழிபாடுக்கு வருகின்ற அப்பாவி சிங்கள மக்கள் உண்மையிலே இந்த விஹாரை ஒரு சட்டப்பூர்வமாக கட்டப்பட்ட ஒரு விஹாரை என்று நம்பி வருகின்ற சிங்கள மக்களுக்கு இந்த விஹாரை கட்டப்பட்டதாலே நடக்கின்ற அநியாயம், பாதிக்கப்பட்ட மக்கள் புத்தரண்ட பேரிலே நடந்திருக்கிற இந்த அநியாயத்தை விளங்க வைக்கிறதுக்குரிய வகையிலே இந்த போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணமும், ரெண்டாவது வந்து எங்களுடைய மக்கள் அணி திரண்டு இன்றைக்கு இந்த போராட்டத்தில வந்து பலம் சேர்த்து கொடுத்த வகையிலே அணி திரண்டு இந்த போராட்டங்களை நடத்தினார்களா என்றால் இந்த விஹாரை தொடர்ந்தும் இங்கு வச்சிருக்கிறதிலே வந்து அர்த்தம் இல்லாமல் போகும். இன்றைக்கு நீங்க பாத்துட்டீங்கன்னா வந்து இங்கு திரண்டிருக்கிற மக்கள் காரணமாக வந்து வழிபாடுக்கு வலிமையாக வந்து இராணுவம் இங்க வரும். ஆனால் எவரும் வந்து வராமல் அவர்கள் இன்றைக்கு தவிர்த்து இருக்கிறார். ஆகவே இந்த யதார்த்தத்தை வந்து நாங்கள் உரிய இடங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு வந்து இப்படிப்பட்ட போராட்டங்கள் ஒரு பலமாக நடக்கின்ற பொழுதுதான் வெற்றி அடையும். அந்த வகையிலே இந்தியான் தினம் இந்த உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இங்கு வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், வேலன் சுவாமிகள், மதகுருமார்கள், பொதுமக்கள், ஊடக நண்பர்கள், யூடியூப் செயற்பாட்டாளர்கள் போன்ற பலருடைய இந்த முயற்சியாலே இது ஒரு மிக வெற்றிகரமாக நடைபெற்ற ஒரு போராட்டமாக அமைந்துள்ளது. எங்களுடைய எதிர்பார்ப்பு அடுத்தடுத்த பௌர்ணமி அன்றும் இதுக்கும் விட பாரிய அளவு மக்களை நாங்கள் அணிதிரட்டின் ஊடாக ஒரு மிக தெளிவான செய்தி, இந்த மாதிரியான ஒரு சட்ட விரா விகாரையை கட்டி இந்த மக்களுடைய கோபத்தை கிளப்பி ஒரு நாளும் இங்கே அவர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த வழிபாடுகள் நடைபெற முடியாத ஒரு நிலைமை தொடர்ந்தும் இருக்கும் என்ற செய்தியை நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில வந்து அவர்கள் மாற்று வழிகளை விசேஷமாக வந்து இந்த காணிகள் அனைத்தையும் சொந்த மக்களுக்கு திரும்ப வழங்கி அவர்களுக்கு வேணுமென்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விகாரைக்குரிய காணி என்று சொல்லுகிறார்கள், அந்த காணியில வேணுமென்றால் அவர்கள் தங்களுடைய கோயிலை கட்டி தங்களுடைய வழிபாடுகளை செய்யலாம். அதுக்கு நாங்கள் எந்த விதத்திலும் அந்த தடையில்லை. திரும்பவும் நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் இனவாதிகள் அல்ல, மதவாதிகள் அல்ல.
பௌத்த மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பூர்வீக மக்களுக்கு அநியாயம் நடக்கின்ற பொழுது இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமையால் பறிக்கப்பட்டு அவர்களுடைய இருப்புகள் அழிக்கப்பட்டு அது பௌத்தர் என்ற பெயரில் வந்து நடக்கிறதாக இருந்தாலும் கூட இல்லாட்டி வேறு எந்த ஒரு மதம் அதை செய்தாலும் கூட நாங்கள் எதிர்ப்போம். ஏனென்றால் இறுதியில வந்து இந்த மக்களுக்கு தான் இந்த உரிமைகள் இருக்கணுமே தவிர வேறு எவருக்குமாக இல்லை. அந்த வகையில வந்து இந்த போராட்டத்தை மிகவும் வெற்றிகரமாக நடத்தின பங்கு பெற்ற அனைவருக்கும் வந்து எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு அடுத்த பௌர்ணமி அன்றுக்கும் இதுக்கும் கூட பலமாக நாங்கள் போதிய அளவுக்கு ஒரு விழிப்புணர்வை இன்னும் மேலதிகமாக வந்து எங்களோட மக்கள் மட்டத்தில் செய்து இதை இன்னும் பலமடைகிற கோணத்தில் நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்க வேணும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.